அடுத்து அடுத்ததாக நாட்டிலே பல பயங்கரமான சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மக்கள் சாதாரணமாக சுதந்திரமாக நடமாடுவதற்கு கூட அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விதத்திலே பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு பிரதானமான சம்பவம் என்பது, அதாவது நடந்தேறிக் கொண்டிருக்கக்கூடிய பயங்கரமான வன்முறை சம்பவங்களிலே ஒரு பிரதானமான சம்பவம் என்பது இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோக சம்பவம் தான். ஆகவே ஏகப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு பிரயோகங்களை பற்றி சம்பவங்களை பற்றி நீங்களுமே அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது இந்த காணொலியில் நாங்கள் பேச போகின்ற விடயம் என்பது நேற்றைய தினம் இரவு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பிரயோக சம்பவத்தை பற்றி தான். அதாவது கொட்டாஞ்சேனையில் நடைபெற்ற அந்த சம்பவம். அந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உயிரிழந்தவர் ஒரு தமிழர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அவற்றையும் தாண்டி அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட இருவரும் தற்பொழுது போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே மற்றவர் இன்னொருவர் கூட, அதுல இருவர் கொலையாளிகள், அதில் ஒருவர் தமிழர் என்று சொல்லி கூட சொல்லப்படுகின்றது. ஆகவே இதை பற்றிய அனைத்து தகவல்களையும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை பற்றிய ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைத்து விடயங்களும் தெளிவாக இந்த காணொலியில் இருக்க போகின்றது. அதே சமயம் மக்கள் குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி பல விடயங்களை முன்வைத்திருக்கின்றார்கள், பல கேள்விகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அவற்றை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் பேச போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த ஒரு இலங்கை நாட்டிலேயா இவ்வளவு சம்பவங்கள் நடக்கின்றன, அதுவும் இப்படியான பயங்கரமான சம்பவங்கள் நடக்கின்றன அப்படி என்று சொல்லி கேள்வி கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட உலக நாடுகளே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன என்று கூட சொல்ல முடியும். குறிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான விடயங்கள் பல திரைப்பட காட்சிகளையும் கூட பார்த்திருக்கலாம். அதாவது இந்த போலீசார் வந்து என்கவுண்டர் செய்கின்ற எனப்படுகின்ற ஒரு விடயம் என்பது அப்படியான சம்பவம் தான் தற்பொழுது அடுத்தடுத்ததாக நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்த கலைமுல்ல சஞ்சீவனுடைய கொலை துப்பாக்கிச்சூட்டு சம்பவமாக இருக்கட்டும், அதன் பின்னராக நடந்த நேற்றைய தினம் நடந்த கொட்டாஞ்சேனை சம்பவமாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த திரைப்பட காட்சிகளை திருப்பியுமாக ஞாபகப்படுத்துகின்றது போன்றே இருக்கின்றது. அப்படியான விடயங்கள் தான் நடக்கின்றன. ஆகவே அது பற்றி நான் முழுமையான விவரங்களை ஒன்றாக உங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்கின்றேன். நேற்றைய தினம் இரவு கொட்டாஞ்சேனையில வந்து ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வந்து நடக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தினை இருவர் மேற்கொள்கின்றார்கள். இது நேற்றைய தினம் இது மட்டும்தான் நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏனைய இரண்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒருவர் வந்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் இன்னொரு பகுதியில, அதே சமயம் இன்னொருவர் வந்து நீர்கொழும்பு பகுதியில இன்னொருவரையும் சுட்டுக் கொலை செய்ய முயற்சி செய்திருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த இடத்துல துப்பாக்கி வேலை செய்யாமல் போன காரணத்தினால அந்த சம்பவம் வந்து தோல்வி அடைகின்றது. இவ்வாறு பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்ற சமயத்துல ஏன் கொட்டாஞ்சேனை பகுதி சம்பவம் மட்டும் பேசுபொருளாக இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, எவ்வாறு சஞ்சீவவினுடைய கொலை பேசுபொருளாகியதோ அவ்வாறு தான். அதாவது சஞ்சீவவினுடைய கொலை நடைபெற்ற அதே சமயத்திலையும் கூட வேறும் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதாவது ஒரு தந்தையும் அவருடைய இரு பிள்ளைகளும் என்று சொல்லி அந்த சம்பவத்திலே வந்து உயிரிழந்திருந்தார்கள். ஆனால் அந்த சம்பவம் பெரிதாக பேசப்படவில்லை. காரணம், நீதிபதியின் முன்னால் இந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஆகவே அது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிவிட்டது. அதே மாதிரியாக இந்த சம்பவம் வந்து பேசுபொருளானது காரணம், தற்பொழுது அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட அந்த இருவரும் சுட்டுக்கொலை செய்யப்பட்டது. ஆகவே அதனால் தான் இது பேசுபொருளாக இருக்கின்றது. ஆகவே இதனை பற்றி நான் உங்களுக்கு முழுவதுமாக சொல்கின்றேன். அந்த கொட்டாஞ்சேனை இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துல உயிரிழந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலவாக்கலை பேவல் தோட்டத்தை சேர்ந்த வர்த்தக நிலைய நிலையம் ஒன்றினுடைய உரிமையாளரான சசிகுமார் என்பவர் தான் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. இவருக்கு முப்பத்தி ஏழு வயது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் அவருடைய பெயர் சசிகுமார், அதே சமயம் அவர் ஒரு தமிழர் என்று சொல்லியும் கூட சொல்லப்படுகின்றது. ஆகவே இவரை அந்த இருவரும் சுட்டுக் கொலை செய்துவிட்டு அந்த இடத்துல இருந்து மோட்டார் சைக்கிள்ல இருவருமாக தப்பித்து சென்றிருக்கிறார்கள். தப்பித்து சென்ற இடத்துல உடனடியாகவே தகவல் அறிந்து அந்த இடத்துக்கு வருகை தந்த போலீசார் உடனடியாகவே விசாரணைகளை முன்னெடுக்கின்றார்கள். அதே சமயம் துரிதமாக செயற்பட்டு அவர்கள் இருவரையும் கைதும் செய்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த இரண்டு கொலையாளிகளும் ஒரு கடவத்த பகுதியில வைத்து கிராண்ட் பாஸ் போலீசாரால வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். கைது செய்யப்பட்டதும் உடனேயே வந்து பாத்தீங்கன்னா அவர்களிடம் முதற்கட்ட விசாரணை வந்து எடுக்கப்படுகின்றது. இந்த விசாரணையில சில விடயங்கள் தெரிய வருகின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் இன்னும் சில ஆயுதங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்து மறைத்து வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயம் வந்து போலீசாருக்கு தெரிய வருகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த ஆயுதங்களை மீட்கிறதுக்காக அவர்கள் சொன்ன இடத்துக்கு அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். அதன்படி அவர்கள் அவர்களை அழைத்து சென்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா கொழும்பு பதினைந்து முகத்துவாரம் காக்கை தீவு பகுதியில தான் பகுதிக்கு தான் அவர்கள் அழைத்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் சொன்னது போலவே ஒரு கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. வேறு எந்த ஒரு ஆயுதங்களும் கிடையாது, மாறாக ஒரு கைக்குண்டு ஒன்று மட்டும் மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த கைக்குண்டு அங்கு மீட்கப்பட்டதுமே உடனடியாக அந்த இடத்துக்கு அந்த குண்டு செயலிழக்க செய்யக்கூடிய பிரிவினர் வந்து வருகை தந்து அதனை வந்து செயலிழக்க செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல போலீசாரினுடைய கைகளில் இருந்த துப்பாக்கியை அந்த இரண்டு கொலையாளிகளும் பறித்து அந்த போலீசாரை சுடுவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். இதிலே அந்த போலீசாருக்கும் இந்த குற்றவாளிகளுக்கும் இடையிலே ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில அதுல ஒரு போலீஸ் அதிகாரியும் கூட படுகாயமடைந்து தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் அவர் இரு அவர்கள் இருவரையும் போலீசார் சுட்டு கொலை செய்கின்றார்கள். இந்த சம்பவத்துல அந்த உயிரிழந்த இரண்டு குற்றவாளிகளும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்தில் வசித்த முப்பத்தி இரண்டு வயதான அருண லக்மால் ஜெயவர்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தை சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகிய இருவரும் தான் அந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இதுல இந்த விஜயகுமார் பிரகாஷ் என்பவரை அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு அவரும் ஒரு தமிழராக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இதன் பின்னராக தற்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னால் போலீசாரும் அதிரடிப்பட விசேட அதிரடிப்படையினருமாக இணைந்து விசாரணைகளை வந்து முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து இது அனைத்துமே இப்ப போலீசார் சொன்ன ஒரு விடயம் தான். அதாவது இவ்வாறு இவ்வாறு நடந்தது, அதனால் தான் நாங்கள் அவர்களை சுட்டுக் கொன்றோம் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்லக்கூடிய ஒரு விடயத்தினை தான் அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில இதுதான் நடந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக தெரியாது. அது போலீசாருக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் தெரிந்த ஒரு விடயமாக மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் இது திட்டமிட்டு நடைபெற்ற ஒரு கொலை சம்பவம். அதாவது திட்டமிட்டு அவர்கள் இருவரையுமே போலீசார் சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்களா அல்லது உண்மைக்குமே அந்த இடத்திலே முருகல் நிலை ஏற்பட்டதா என்பது வந்து சந்தேகத்துக்கிடமானதாகத்தான் இருக்கின்றது. காரணம், மக்கள் தற்பொழுது பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்று சொல்லி ஒன்றினை வந்து அமல்படுத்தி இருந்தார் ஜனாதிபதி அவர்கள். அதனை வந்து நிறைய பேர் விமர்சனம் செய்திருந்தார்கள், ஒரு கிண்டலாக விமர்சனம் செய்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதன் பின்னராக தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது இது அதனுடைய ஒரு திட்டமா அப்படி என்று சொல்லியும் மக்கள் வந்து பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த ஒரு விடயம் பாராட்டை பெற்றிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அதாவது அந்த இரண்டு குற்றவாளிகளும் உடனடியாகவே ஒரு முருகல் நிலை ஏற்பட்டதோ என்னமோ அது அடுத்ததாகவே அவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டது என்பது மக்கள் மத்தியில் பாராட்டையும் பெற்றிருக்கின்றது, போலீசாருக்கும் வந்து பாராட்டு கிடைக்கப்பட்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இதே சமயம் பல சம்பவங்கள் வந்து நாட்டிலே தற்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக தமிழர் பகுதிகளையும் துப்பாக்கி துப்பாக்கி சூடு பிரயோக சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதே சமயம் தென் பகுதிகளில் இன்னும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவை அனைத்தையுமே கடந்து இந்த நாடாளுமன்றத்துல சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி பல விடயங்களை வந்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக என்னன்னு சொல்வது, இவ்வளவு நாளும் விடயங்கள் எதுவுமே கிடைக்காமல் காத்திருந்தால் போல இந்த சில விடயங்கள் கிடைக்கின்றது. ஆகவே இவற்றை வெற்றி நாங்கள் ஏதாவது அரசியல் செய்து விடுவோம் என்கின்ற மாதிரியாக பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் பிரதானமான ஒரு நபர் என்பது வந்து பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள். அதாவது எந்த சமயத்திலும் நாங்கள் நாட்டை பொறுப்பெடுக்க தயார் அப்படி என்று சொல்லி ஒரு அதிரடியான ஒரு கருத்தினை வந்து அவர் ஊடகத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இவருடைய இந்த ஒரு கருத்து வந்து தற்பொழுது மக்கள் மத்தியில் பல விமர்சனங்களை பெற்றிருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களினுடைய இந்த வளர்ச்சியாக இருக்கட்டும், அல்லாட்டி இந்த துப்பாக்கி சுட்டு பிரயோக சம்பவத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே கடந்த ஆட்சிகள்ல இவர்களினுடைய உறவினர்களினுடைய ஆட்சியில தான் தலையோங்கி இருந்தது என்று கூட சொல்ல முடியும். ஆகவே இவர்கள் மீண்டுமாக ஆட்சிக்கு வந்தால் எந்த நேரத்திலையுமே நாட்டை பொறுப்பேற்க தயார் என்று சொல்லி சொன்னால் மக்கள் கொடுக்க வேண்டும். அவர்கள் நினைத்தால் போல ஆட்சியை கைப்பற்ற முடியாது. மக்கள் நினைக்க வேண்டும் யார் அடுத்த ஜனாதிபதியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே நினைத்திருந்தால் அவர் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளராக நிற்கின்ற சமயத்திலே, வேட்பாளராக நிற்கின்ற சமயத்திலே அவரை ஜனாதிபதியாக ஆக்கியிருப்பார்கள். ஆகவே அவர் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட இந்த விடயங்கள் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்பதையும், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்துக்கு, அதாவது எந்த நேரத்திலும் ஆட்சியை அமைக்க நாங்கள் தயார் என்று சொல்லி அவர் கூறிய இந்த ஒரு வசனம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதனையும் வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் ஒருவேளை அடுத்த முறை ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வேட்பாளராக நிற்கின்ற சமயத்திலே அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வீர்களா, அவர் வந்தால் எப்படியாக இருக்கும் என்கின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.